அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை சீரியல்லேருந்து shooting update நமக்கு வந்துட்டு இருக்குங்க. இப்போ அவங்களுக்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. மகாநதி 15 நாள் ஷூட்டிங் முடிஞ்சோடனே வந்து இப்போ ஐயனார் துணை வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரியும் அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிலா இருக்காங்க இல்லையா, அவங்களோட அப்பா, அண்ணா, அண்ணி இவங்கள வந்து நிலா மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பீச்சுக்கு அவுட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வராங்களா இல்லை சென்னைக்கு வராங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் பீச்சில் தான் வந்து நின்று எடுத்திருக்காங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு நிலாவோட ஃபேமிலி வந்து திருவண்ணாமலையிலேருந்து அதாவது சென்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருப்பாங்களா இருக்கும். நம்ம சேரன் சோழன் இவங்கெல்லாம் வந்து பாண்டியனை இது பல்லவனை காணோம் பார்த்தீங்களா, பல்லவனை வந்து தேடிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த சீன் எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல நிலாவும் இருக்காங்க. என்ன நடந்திருக்கு எது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட் நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போ நிலாவோட அப்பா வந்திருக்கனால அந்த ட்ராக் கொஞ்சம் கொண்டு போவாங்க. நிலா வந்து பார்த்தோன்னே அவளை பார்க்கவே பிடிக்கல, அவள் எப்படி இருக்கான்னு பாரு, எப்படியெல்லாம் வாழ வேண்டிய பொண்ணு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க தானே. ஏன்னா பெரிய வசதியான வீட்டில் இருந்த பொண்ணு இங்கே வந்து எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசுவாங்க தானே. என்ன மக்களை சொல்கிறீங்க? செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. அப்கமிங்கில் நிறைய நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ சேரன், சோழன், பாண்டியன் இவங்க 3 பேர் இருக்காங்க. பல்லவன் மட்டும் மிஸ் ஆகிருக்காரு. அவர் அப்கமிங்கில் வருவாரா இல்லை இந்த இடத்துல அவர் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, பார்ப்போம். இப்போ இன்றைக்கி ட்ராக்கில் வந்து பயங்கரமாக கொண்டு போயிருக்காங்க இல்லையா, அது செம்மையாக இருக்குங்க. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பேசியிருக்கோம். இருந்தாலும் நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இப்போ shooting update வந்தால் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு. அயனார் துணை செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் அடடா அப்படிங்கிறத மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? சூப்பருங்க.